நான் ஹீரா என்னும் நகருக்கு சென்றேன். அங்குள்ளவர்கள் தமது தலைவருக்கு சிரம் பணிவதை பார்த்தேன். இவ்வாறு சிரம் பணிவதற்கு அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களே அதிக தகுதியுடையவர்கள் என்று எனக்குள் கூறிக்கொண்டேன். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடம் வந்து, நான் ஹீரா என்னும் ஊருக்கு சென்றேன். மக்கள் தமது தலைவருக்கு சிரம் பணிவதைக் கண்டேன். நாங்கள் சிரம் பணிந்திட அல்லாஹ்வின் தூதரான தாங்களே அதிகம் தகுதியுடையவர் என்று கூறினேன். அதற்கு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள், எனது மரணத்திற்கு பின் எனது அடக்கத்தலத்தை கடந்து செல்ல நேர்ந்தால் அதற்கும் சிரம் பணிவீரோ எனக் கேட்டார்கள். மாட்டேன் என்று நான் கூறினேன். அதற்கு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள், ஆம், அவ்வாறு செய்யக்கூடாது. ஒரு மனிதன் இன்னொரு மனிதனுக்கு சிரம் பணியலாம் என்றிருந்தால், மனைவி மீது கணவனுக்கு அல்லாஹ் வழங்கியுள்ள கடமைகளை கருத்திற்கொண்டு கணவனுக்கு மனைவியை சிரம்பணிய கட்டளையிட்டிருப்பேன் என்று கூறினார்கள். அறிவிப்பவர் கைஸ் பின் ஸஅத் ரலி அல்லாஹு அன்ஹு. நூல்: அபூதாவூத்.